அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல். அதிகாரம் எழுபத்தி ஐந்து, அறன். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி இரண்டு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அறன். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அறன். ஆழமான அகழியில் நீலமணி போன்ற நீரும் பரந்த நிலமும் சிறந்த மலையும் அழகிய நிழல் தரும் காடும் உடையது அரண். ஆழமான அகழியில் நீலமணி போன்ற நீரும் பரந்த நிலமும் சிறந்த மலையும் அழகிய நிழல் தரும் காடும் உடையது அரண். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.